வணக்கம். மீன ராசிக்காரர்களின் மீன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரோக்கியம், கல்வி, தொழில், வேலை, பொருளாதாரம், காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டின் கிரகப் பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். எனவே மீன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீன ராசிக்காரர்களின் ஆரோக்கியம். மீன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரோக்கியத்தின் பார்வையில் சற்று பலவீனமாகவே காணப்படுவதால் இந்த ஆண்டு ஆரோக்கியத்தை பற்றி முழுமையாக அறிந்து உங்களின் உடல் இயல்புக்கு ஏற்ப உணவுப் பழக்க வழக்கங்களையும் உணவு முறைகளையும் கடைபிடிப்பது முக்கியமானதாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்கள் முதல் வீட்டை பாதிக்கும். உங்களுக்கு ஏற்கனவே வாயு போன்ற பிரச்சனைகள் இருந்தால் ஆண்டின் ஆரம்ப பகுதி ஒப்பீட்டளவில் பலவீனமாக இருக்கலாம். அதே நேரத்தில் மே மாதம் முதல் ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி உங்கள் முதல் வீட்டை விட்டு நகரும். ஆனால் மார்ச் மாதத்திலிருந்தே சனி உங்கள் முதல் வீட்டில் பெயர்ச்சித்து ஆண்டு முழுவதும் அப்படியே இருப்பார். இது சில நேரங்களில் உங்கள் ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தலாம். உங்கள் உணவுப் பழக்கத்திலும் ஏற்றத்தாழ்வை காணலாம். நீங்கள் இயல்பிலேயே கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கலாம். இதன் விளைவாக உங்கள் உடற்தகுதி குறையக்கூடும். இது தவிர கைகள், இடுப்பு மற்றும் முழங்கால்கள் போன்றவற்றிலும் சில அசௌகரியங்கள் காணப்படலாம். இந்த ஆண்டு நீங்கள் யோகா பயிற்சிகளின் உதவியை எடுத்து உங்களை உற்சாகமாக வைத்திருக்க முயற்சிக்க வேண்டும். எனவே விழிப்புடன் இருப்பது மற்றும் சரியான உணவுப் பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறையை பின்பற்றுவது முக்கியம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீன ராசிக்காரர்களின் கல்வி. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கல்விக் கண்ணோட்டத்தில் கலவையான பலன்களை தரலாம். உயர்கல்விக்கு காரணமான உங்களின் லக்னம் அல்லது ராசி அதிபதி குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை நீங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பார். சுற்றுலா மற்றும் பயணங்கள் தொடர்பான பாடங்களை படிக்கும் மாணவர்களுக்கு ஓரளவு நல்ல பலனை தரும். வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்களும் திருப்திகரமான முடிவுகளை பெறலாம். ஆனால் மற்ற மாணவர்கள் தங்கள் பாடங்களில் ஒப்பீட்டளவில் குறைவாக கவனம் செலுத்தலாம். புதனின் பெயர்ச்சி அவ்வப்போது உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு உங்கள் நான்காவது வீட்டிற்குச் செல்கிறார். அங்கிருந்து குரு எட்டாவது, பத்தாம் மற்றும் பன்னிரண்டாவது வீட்டை பாதிக்கும்.
அத்தகைய சூழ்நிலையில் குரு ஆராய்ச்சி மாணவர்களுக்கு நல்ல முடிவுகளை தர முடியும். தொழில் கல்வி கற்கும் மாணவர்களும் நல்ல பலன்களை பெறுவார்கள். வெளியூர்களில் படிக்கும் மாணவர்களும் நல்ல பலன்களை பெறுவார்கள். மற்ற மாணவர்கள் புதன் மற்றும் குரு இணைந்த செல்வாக்கின் காரணமாக சராசரி அல்லது சற்று சிறந்த முடிவுகளை பெறலாம். இந்த சூழ்நிலைகளைத் தவிர உங்கள் லக்ன வீட்டில் ராகுகேது மற்றும் சனியின் செல்வாக்கை கருத்தில் கொண்டு கல்வியின் பார்வையில் இந்த ஆண்டு கலவையான பலன்களை தரும். கடின உழைப்பு விஷயத்தில் முடிவுகள் சராசரியை விட ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் கவனக்குறைவு ஏற்பட்டால் முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளும்போது உங்கள் விஷயத்தில் கவனம் செலுத்த முயற்சிக்கவும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீன ராசிக்காரர்களின் தொழில். மீன ராசிக்காரர்களுக்கு வணிகக் கண்ணோட்டத்தில் இந்த ஆண்டை கலப்பு அல்லது சராசரி என்று கூறலாம். இருப்பினும் உங்களின் ஏழாவது வீட்டின் அதிபதியான புதன் மற்றும் வணிக கிரகம் உங்களுக்கு முடிந்தவரை சாதகமான பலன்களை வழங்க முயற்சிக்கும். ஆனால் பத்தாம் வீட்டின் அதிபதியான குருவின் பெயர்ச்சி இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக கருதப்படாது. இந்த ஆண்டு வணிகத்திற்கு தேவைப்படும் விசுவாசம் அல்லது அர்ப்பணிப்பு ஒருவேளை உங்களால் அந்த அளவுக்கு முயற்சி செய்ய முடியாமல் போகலாம் அல்லது சில காரணங்கள் வெளிவரலாம். இதன் காரணமாக உங்கள் வியாபாரத்தில் முழு நேரத்தையும் செலவிட மற்றும் நீங்கள் விரும்பிய முடிவுகளை அடைய முடியாமல் போகலாம். அதாவது மீன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் வணிகம் தொடர்பான விஷயங்களில் முடிவுகள் சற்று பலவீனமாக இருக்கலாம். இருப்பினும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு பத்தாம் வீட்டை பார்ப்பார். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப உங்கள் வணிகத்தை முன்னேற்ற விரும்பும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீன ராசிக்காரர்களுக்கு தொழில். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு தொழிலின் பார்வையில் சராசரியை விட சிறந்த முடிவுகளை கொடுக்கலாம். உங்கள் ஆறாவது வீட்டின் அதிபதியான சூரியன் வருடம் முழுவதும் நான்கு முதல் ஐந்து மாதங்கள் மட்டுமே உங்களுக்கு சாதகமாக இருக்க விரும்புவார். அதே நேரத்தில் மே மாதத்திற்கு பிறகு ஆறாம் வீட்டில் கேதுவின் பெயர்ச்சி உங்கள் வேலையில் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். எனவே ஆண்டின் முற்பாதியில் வேலை சம்பந்தமாக சில அதிருப்திகள் இருக்கலாம். ஆனால் ஆண்டின் பிற்பகுதி வேலையின் பார்வையில் நன்றாக இருக்கும். அலுவலகச் சூழல் சற்று அலைச்சலாக இருந்தாலும் உள் அரசியல் உங்கள் மனதை அவ்வப்போது வருத்தப்படுத்தும். சில சக ஊழியர்களின் நடத்தை விசித்திரமாக இருக்கலாம். மே மாதம் முதல் நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும்.
ஆண்டின் தொடக்கப் பகுதி வேலையின் பார்வையில் சற்று பலவீனமாக இருக்கலாம். இந்த வழியில் நீங்கள் இந்த ஆண்டு வேலையின் அடிப்படையில் சராசரி முடிவுகளை பெற முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மீன ராசிக்காரர்களின் நிதி. இந்த ஆண்டு நிதி விஷயங்களிலும் கலவையாக இருக்கலாம். பணவீட்டின் அதிபதியான செவ்வாய் ஆண்டின் சில மாதங்களில் மட்டுமே நிதி விஷயங்களில் உங்களை முழுமையாக ஆதரிக்க முடியும். அதே நேரத்தில் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை லாப வீட்டிற்கு அதிபதி பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் நிதி விஷயங்களில் நல்ல சூழ்நிலை இல்லை. இருப்பினும் மார்ச் முதல் லாப வீட்டிற்கு அதிபதி முதல் வீட்டிற்கு மாறுகிறார். லாப வீடான அதிபதி முதல் வீட்டிற்கு செல்வது சாதகமாகவும் உங்களுடன் நல்ல தொடர்பாகவும் கருதப்படும். நிதி விஷயங்களில் சனியின் பெயர்ச்சி முதல் வீட்டில் நல்லதாக கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல முடிவுகளை பெறாமல் இருக்கலாம். இருப்பினும் அவை இன்னும் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கலாம். செல்வத்தின் கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ஒன்பதாம் வீட்டில் இருந்து லாப வீட்டை பார்ப்பார். மகரத்துடன் குரு உறவு நன்றாக இல்லை என்றாலும் குருவின் பார்வை நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இதன் மூலம் வருமான பார்வையில் இந்த வருடம் உங்களுக்கு கலவையான பலன்களைத் தரும். உங்களின் உழைப்புக்கு ஏற்ப நூறு சதவீதம் இல்லாவிட்டாலும் எழுபது முதல் எண்பது சதவீதம் லாபம் தொடர்ந்து கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீன ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை. இந்த ஆண்டு உங்கள் ஐந்தாவது வீட்டில் எந்த எதிர்மறை கிரகத்தின் நீண்ட கால தாக்கம் இல்லை. இந்த நேரத்தில் ராகுவின் செல்வாக்கு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ஐந்தாவது வீட்டில் கருதப்படுகிறது. இதன் காரணமாக உங்கள் காதல் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. ஆனால் சிறிய தவறான புரிதல்கள் இங்கேயும் அங்கேயும் இருக்கலாம். அதை நீங்கள் புரிந்து கொள்வதன் மூலம் அகற்றி உங்கள் காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். மே மாதத்திற்குப் பிறகு ஐந்தாம் வீட்டிலிருந்து ராகுவின் தாக்கமும் விலகும். எனவே உங்கள் முயற்சிகள், உங்கள் செயல்கள் மற்றும் உங்கள் நடத்தைக்கு ஏற்ப உங்கள் காதல் வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து முடிவுகளை பெறுவீர்கள். அன்பின் கிரகமான சுக்கிரன் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருப்பதாக தெரிகிறது. இந்த எல்லா காரணங்களால் உங்கள் காதல் வாழ்க்கை பொதுவாக நன்றாக இருக்கும். மீன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கைக்கு நல்லது. இந்த ஆண்டு உங்கள் காதலில் வெளிப்படைத்தன்மையை பேணுவதன் மூலம் உங்கள் காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீன ராசிக்காரர்களின் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை.
நீங்கள் திருமண வயதை அடைந்து திருமண முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் இந்த ஆண்டு சாதகமான பலன்களைப் பெற நீங்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ராகு கேதுவின் தாக்கம் ஏழாவது வீட்டில் இருக்கும். இந்த காலகட்டத்துடன் தொடர்புடைய ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அது குருவின் ஐந்தாவது அம்சமாகும். குரு உங்கள் ஏழாவது வீட்டை ஐந்தாவது வீட்டிலிருந்து பார்ப்பார். இது திருமணத்திற்கு வாய்ப்பளிக்கும். அதாவது, ஒருபுறம் ராகு மற்றும் கேது திருமண வாய்ப்புகளை பலவீனப்படுத்த முயற்சிக்கிறார்கள். குரு திருமண வாய்ப்புகளை வலுப்படுத்த முயற்சிப்பார். திருமணம் தொடர்பான விஷயங்களில் குரு செல்வாக்கு செலுத்துவார் மற்றும் திருமண வாய்ப்புகள் மாறும். அத்தகைய சூழ்நிலையில் தொடர்ச்சியான முயற்சிகள் திருமணத்திற்கு வழிவகுக்கும். ஆண்டின் முதல் பகுதி திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு கடினமான ஆனால் சாதகமான முடிவுகளை தரும். திருமணம் தொடர்பான விஷயங்களில் பிற்காலம் மிகவும் ஆதரவாக இருக்காது. தாம்பத்திய வாழ்க்கையைப் பற்றி பேசினால் இந்த ஆண்டு இந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டின் முதல் பகுதியில் ராகு கேதுவின் தாக்கம் ஏழாம் வீட்டில் இருக்கும். மார்ச் மாதத்திற்குப் பிறகு சனியின் தாக்கம் ஆண்டு முழுவதும் ஏழாவது வீட்டில் இருக்கும். உங்கள் மனைவியின் உடல் நலம் அவ்வப்போது பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அல்லது உங்கள் துணையுடன் ஒருங்கிணைப்பை பராமரிப்பதில் சில சிரமங்கள் இருக்கலாம். ஆண்டின் முதல் பகுதியில் குறிப்பாக மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குருவின் பார்வையால் பிரச்சனைகள் எழுந்தாலும் அவை குணமாகும். அதே சமயம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு பிரச்சனைகளை சமாளிக்க நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். அதே சமயம் திருமண வாழ்க்கைக்கு ஆண்டு முழுவதும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் வாழ வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீன ராசிக்காரர்களின் குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை. மீன ராசிக்காரர்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனியின் மூன்றாம் வீட்டின் பார்வை உங்கள் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் குடும்ப உறவுகளை பலவீனப்படுத்தலாம். ஆனால் பிற்காலத்தில் பிரச்சனைகள் படிப்படியாக முடிவடையும். நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல உறவை பேணுவது மட்டுமல்லாமல் குடும்ப விஷயங்களிலும் சிறப்பாக செயல்பட முடியும். மீன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆமாண்டின் முதல் பகுதியில் எந்த எதிர்மறை கிரகத்தின் தாக்கமும் நான்காவது வீட்டில் நீண்ட காலத்திற்கு நிலைக்காது. மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு நான்காவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். நான்காவது வீட்டில் குரு பெயர்ச்சி நல்லதாக கருதப்படவில்லை. எனவே மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குடும்ப விவகாரங்கள் அல்லது வீட்டு விஷயங்களில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். இதனால் இல்லற வாழ்க்கை கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். நீங்கள் குடும்பத்தைப் பற்றி அலட்சியமாக இருக்கக்கூடாது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீன ராசிக்காரர்கள் நிலம், கட்டிடம், வாகனம் போன்றவற்றில் மகிழ்ச்சி அடைவார்கள். மீன ராசிக்காரர்களுக்கு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் ஆண்டின் முதல் பகுதி மிகவும் சிறப்பாக இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முன் நான்காவது வீட்டில் எந்த எதிர்மறை கிரகத்தின் நீண்ட கால தாக்கம் இல்லை. எனவே ஜாதகத்தில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டால் நீங்கள் நிலம் அல்லது மனை போன்றவற்றை வாங்குவது மட்டுமல்லாமல் வீடு கட்டும் பணியை முன்னெடுத்துச் செல்ல முடியும். குருவின் பெயர்ச்சி நான்காவது வீடு மற்றும் நிலத்தில் இருக்கும் மற்றும் கட்டிடம் தொடர்பான விஷயங்களில் குழப்பமான உணர்வு இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் தவறான நில ஒப்பந்தம் செய்யலாம். நீங்கள் ஏதேனும் நிலம் அல்லது சொத்து வாங்க விரும்பினால் அதை மே மாதத்தின் நடுப்பகுதிக்குள் வாங்க முயற்சிக்கவும். வீடு கட்டுவதாக இருந்தாலும் இந்த காலக்கெடுவுக்குள் கட்டுமான பணிகளை முடித்துவிடுவது நல்லது. ஆண்டின் முதல் பகுதி நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். வாகனங்கள் தொடர்பான விஷயங்களுக்கும் ஆண்டின் முதல் பகுதி சிறப்பாக கருதப்படும். பிற்காலத்தில் வாகனங்கள் தொடர்பான முடிவுகள் பலவீனமாகவே இருக்கும். அதாவது உங்களுக்காக தவறான அல்லது பொருத்தமற்ற வாகனத்தை நீங்கள் தேர்வு செய்யலாம். எனவே ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை வாகனங்கள் தொடர்பான முடிவுகளை எடுப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.